ஐயோ கடவுளே. வணக்கம் சகோதரி, நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேண்ணா. வணக்கம் சொல் வணக்கம்ண்ணா. இன்னும் வேற பேர் வந்திருக்குதே. வணக்கம் கணபதி அண்ணா. வா, வேற யாருமா? வணக்கம். பாய். நீ மூச்சுக்கு முந்நூறு டைம் போட்டே இரு. லைக் போட்டு விட்டேன் கணபதி அண்ணா. எங்கே இருக்கீங்க ராஜா? சமையல் என்ன முடிந்தது? சம ஓ முடிந்ததே. நாங்கள் திருப்பூர்ண்ணா. நீங்கள் எந்த ஊர்? சமையல் முடிஞ்சிருச்சு, சாப்பிட்டாச்சு. நீங்கள் சாப்பிட்டாச்சா? பரவாயில்ல மேடம், எனக்கு தெரியாது. ஆமாண்ணா, நான் அவங்கள சொல்ல வேற பாருங்க, தப்பு தப்பாக கமெண்ட் பண்ணுறாங்களே அவங்கள சொன்னேன். நீங்கள் சொல்லண்ணா. பாரு. ஐயோ. ம் ம். நீ பேசிக்கிட்டே இரு.
ஹலோ மகளே, நலமா? லைக் போட்டாச்சுமா மகளே, சாப்பிட்டாச்சா மகளே? வணக்கம், சாப்பிட்டாச்சுண்ணா. நீங்கள் சாப்பிட்டாச்சா? நீங்கள் என்ன பெயர்? பேர் என்னங்கண்ணா? உங்களுக்கு ஆஃபர் எல்லாம் வருது. ஆமாம், ஆஃபர் வருது. நான் சாப்பிட்டு விட்டேன்மா மகளே. ரொம்ப நன்றிண்ணா. ஹாய் ஹாய்ப்பா, வணக்கம். விஐபி சக்திவேல். சரவணன் ஹாய் ஹாய்ப்பா, வணக்கம் சரவணன். ஆமாம், பிரேக் ஆயிடுச்சு திடீர்னு. டவர் கட் ஆயிடுச்சு. டவர் ப்ராப்ளம் ஆனா அதுவே கட் ஆயிடுச்சு. சரி, டவர் ப்ராப்ளமாக இருக்குது. நாளைக்கு வரேன். பாய்.